எது வேணாலும் எடுத்து சொல்லிட்டாங்கம்மா.
ஓஹோ.
ஆமா, நம்மளை வேற வந்து பொண்டாட்டியை வேற அடிச்சு துரத்தி விட்டோம்.
சரி சரி.
மாமியா வீட்டுக்கு போயிட்டாப்புல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சரின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், மாமியாருக்கு போயிட்டேன்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
ஆனா மருமைய வாராங்கன்னு சொல்லிவிட்டு தன் முட்டையை எடுத்து அவிச்சு, சிக்கனை எடுத்து குழம்பு வச்சு, மட்டனை எடுத்து கிளவி செஞ்சு,
ஆஹா. முட்டை எடுத்து அவிச்சு, குழம்பு வச்சு, ஏய் கிரேவிடா, ஏன்டா மண்டை குழப்புற?
கிரவியா கிரவி செஞ்சு தன் மீனை எடுத்து வறுத்து, யாருக்காக?
ஆமா, கிரேவி செஞ்சு. சரி. வறுத்து. யாருக்காக?
எல்லாம் இந்த மருமை
யாருக்காக? தஞ்சை ஆரோக்கியத்துக்காக.
எல்லாம் கறி கூட்டெல்லாம் எனக்காகத்தேன்.
ஆமாமா.
ஆமா, அப்படியே பாக்குறேன், அப்படியே சட்டி சட்டியா வறுத்து வறுத்து இருக்கு ஒரு ஒரு பக்கம்.
சரி. சட்டி சட்டியா குண்டா குண்டானா இருக்கு.
ஆமா, அடுப்பாங்கடெல்லாம் இருக்கு.
சரி. அடுப்பாங்கடையில.
திறந்து பாக்குற முட்டை ஒரு பக்கம் இருக்கு, சிக்கன் ஒரு பக்கம் இருக்கு, மட்டன் ஒரு பக்கம் இருக்கு, நண்டு ஒரு பக்கம் இருக்கு.
சரி சரி.
பார்த்தேன், கம கமன்னு வாடை தாங்க முடியல.
வாசனை.
இங்கேருந்து போன வந்து பசி வேற.
ஐயோ.
சரி, இப்பத்தான் சோறு போட்டு கொடுப்பாங்க, சரி அப்பத்தான் சோறு போட்டு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி.
சோறு போட்டு கொடுக்கல மாமியா வீட்டுல.
அடப்பாவி. ஆமா.
அந்த இடத்துல எங்க அத்தை ஓடியாது, அப்பு மருமையனே வீட்டை பார்த்துக்கங்க, நானும் என் மகனும் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வர்றோம், வந்தோடனே சாப்பிட்டுக்கிறான்னு சொல்லிட்டாங்க எங்க அத்தை.
முடியாது. மருமையனை பாத்துக்கங்க, சாமியை கும்பிட்டு வர்றோம். சரி. ஆமா, நாங்க ரெண்டு பேரும் விரதம் இருக்கிறோம், நீங்க சேர்ந்து சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு வவுத்து பசி தாங்க முடியல.
தாங்கல,
பார்த்து அத்தை போயிட்டு வர்றதுக்குள்ள நமக்கு வகுத்த ஒன்றும் இல்லை.
பசி வேற எடுத்துருச்சு.
ஆ ஆமா, திறந்து சட்டியாத முட்டையில ரெண்டு, நண்டுல ரெண்டு, மீன்ல ரெண்டு, சிக்கன்ல கொஞ்சம், கிரவியில கொஞ்சம் சாப்பிட்டேன்.
சரி. திறந்து, எதை திறந்து? அதானே. ரெண்டு ரெண்டு ரெண்டு. சரி சரி சரி.
சாப்பிட்டு நிக்கிறேன், தன் கடபட கடபட வகுத்த கலக்கிருச்சு.
ஐயோ. அப்புறம் என்னாச்சு?
ஆகா, வகுத்த நம்ம ரொம்ப திண்டுபிட்டோம், மாமியா ஊர்ல வந்து வகுத்த கலக்குது.
ஆமா, கலக்குது.
நம்ம இப்போ தெரியாத ஊர் வேற.
ஆமா.
அங்கிட்டு ஒரு அண்ணன் நின்றுக்கிட்டு இருந்தாரு.
சரி.
ஏன்னா எங்கிட்ட வெளியே எங்கிட்டு போறேன்னு கேட்டேன்.
இங்கிட்டு வெளியே எங்க போலான்னு கேட்டீங்க.
ஐயா அந்த பக்கம் போ, அங்கிட்ட பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு, அங்கே வெளியே போயிட்டு வந்துட்டேன்டாப்புல.
போ, ஆலமரம் இருக்கு. சரி.
நான் மேல போய் ஆலமரத்து தூரடியில வெளியே இருந்துட்டு திரும்பி பார்க்கிறேன், என் பீய காணோம்.
ஐயா, அடடா, ஏண்டா எப்படி?
நான் பேண்ட இடத்துல ஒரு ஆமை படுத்து கிடந்திருக்கு, தெரியல.
ஆஹா.
அது சூடு தாங்காம நடந்து போயிருச்சு.
ஐயோ,
நான் நினைச்சுக்கிட்டேன், தான் நம்ம பீ நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்துட்டு பார்க்கிறேன்.
நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி. ஆமா.
அளவு பார்த்துட்டேன்.
சரி.
மறுபடி பார்க்கிறேன், பௌத்த பஸ்ல தாங்க முடியல, மிச்சம் மீதியாகி வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் முட்டையில கொஞ்சம், சிக்கன்ல கொஞ்சம், கிரவையில கொஞ்சம், இப்படி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
தாங்கல. சரி. ஆமா. கொஞ்சம் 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 ஃபுல்லா சாப்பிட்டீங்க.
ஃபுல்லா சாப்பிட்டேன்.
சரி.
சாப்பிட்டு நிக்கிறேன், மறுபடியும் வகுத்த கலக்கிருச்சு.
ஆஹா. ஐயோ,
தான் நம்ம பீதே நடக்குமே.
நடக்குமே.
தான் ஏன் அங்கே ஏன் ஆலமரத்தில் போய் வெளியே இருக்கணும், வீட்டுக்குள்ளே இருந்துருவோம் அப்போ சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே வெளியே இருந்துட்டேன்.
திருப்பி அங்க ஆலமரத்துக்கே போனியா? ஐயா சி வீசாது. அப்புறம்
வெளியே இருந்துட்டு போக சொல்றேன், போகலை.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
ஆலமரத்தில் அங்கே மட்டும் போனேன், இங்கே மட்டும் போக மாட்டேங்கிற.
போக மாட்டேங்கிற.
ஒரு முட்டை எடுத்து வைக்கிறேன், இது யாரும் தின்னுட்டு போ, போகலை.
ஆஹா, தின்னுட்டு போ. அப்புறம் சரி தின்னுட்டு போ.
சிக்கன் எடுத்து வைக்கிறேன், இது யாரும் தின்னுட்டு போ, போகலை.
அடப்பாவி.
நண்டு எடுத்து வைக்கிறேன், இது யாரும் தின்னுட்டு போ, அங்கே மட்டும் போனேன், இங்கே மட்டும் போக மாட்டேங்கிற,
அப்புறம் தின்னுட்டு போ. சரி, நீ என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு கோட்டரோட வச்சிருந்தா தள்ளிக்கிட்டு போயிருமில்ல. ஆமா சரி,
போகலை. தான் எனக்கு கோபம் வந்துருச்சு.
அப்புறம் என்ன செஞ்ச?
தன் அடுப்பங்கரையில பெரிய ஒரு கம்பு ஒன்று கிடந்துச்சு.
சரி, ஆமா,
தான் போகவா மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அடிக்க, எதை பீய
அடிக்க. எத? கர்மம் கர்மம்.
ஓங்கி ஓங்கி அடிக்க.
சரி, அடிக்க.
அந்த நேரத்தில் பார்த்து கோயிலுக்கு போயிட்டு என் மாமியாரும் என் பொண்டாட்டியும் கதவை திறக்க, நான் ஓங்கி அடிக்க, அவங்க கதவை திறக்க, நான் அடிச்ச பீ என் மாமியா வாயில இம்புட்டு கொத்த கொத்த விழுந்துருச்சு.
கதவை திறக்க. அடிக்க. ஐயோ, ஆமா, கர்மம்.
என் பொண்டாட்டி வாயில இப்படி கொத்த கொத்த விழுந்துருச்சு. இதை பார்த்த என் மருமைய, ஆகா இப்படிப்பட்ட மருமையில இருக்கிறாங்க, ரொம்ப பட்டியா கிடப்பாங்க போல இருக்கு, எல்லாத்தையும் திருப்பி நம்ம பட்டியா போட்டு விட்டாங்க, அப்படி அடிச்சு துரத்திட்டாங்க.
மருமைய. ஆமா ஆமா ஆமா. அட பாவி. சோலை மலை.